ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கேளு, நீ கேளு. எல்லாம் எப்படி இருக்கீங்க
எப்படி இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுடி, கோழிக்கால் Fry வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம்.
கோழிக்கால் கோழிக்கால் கோழிக்கால்.
அது வந்து இப்போ சாப்பிட போகிறாங்க. அதுதான் வந்து இப்போ வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய், வீடியோ பாருங்க. கை கழுவுனியா? போய் கை கழுவினா போ.
வைக்கல
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்கால் 10 ரூபாய்க்கு வந்து எங்கள் ஊரில் 3 கொடுப்பாங்க. உங்கள் ஊரில் வந்து கோழிக்கால் Fry வந்து 10 ரூபாய்க்கு எத்தனை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறான், ஷேர் பண்ணி கொடுக்குறான். நல்லா இருக்குதாடி? சின்னவன் எடுத்து கையில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டிசாவே வந்து
யாருக்கெல்லாம் கோழிக்கால் பிடிக்குமோ, கோழிக்கால் Fry வந்து பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டு கமெண்டில் வந்து உங்கள் பேரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. கோழிக்கால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ஒரு வேளை சாப்பிட்லன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கிறதுலே அந்த பீஸ் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், கோழிக்கால் தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக வந்து கோழிக்காலை பிடிச்சி கடிச்சு இழுத்துன்னு இருக்கிறாங்க. பிச்சுக்கிச்சா? ம் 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 முறுக்கு மாதிரி வந்து பெரியவங்க கடிச்சுன்னு இருக்கிறான். இவங்க சாப்பிட்றத பார்த்தா எனக்கு வந்து வாய் ஊறுது.
சாப்பிடு.
ஆ சரி, நானும் சாப்பிட்றேன். ம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? ம் சரி, சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்குது? ம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் எடுத்துட்டேன், என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. நானும் வந்து ஒரு கடி கடிச்சிட்டேன். வீடியோ வந்து இதுதான், பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழிக்கால் சாப்பிடலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணம் சீரியல் பார்த்துனே இங்கே யாராவது நான்வெஜ் சாப்பிடுவாங்களா? இங்கே சாப்பிட்டுன்னு இருக்காங்க பாருங்க. நடி காலியாச்சா?
ஓடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குச்சி மாதிரி காலி பண்ணியாச்சு. உங்களுக்கு என்னடி தண்ணியா காரமா?
இங்க பாருங்க.
ஓ காரம் காரம் காரம்.
ஒரே
ஆ சொல்லு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானே கையுமே.
விரல் விரல். ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்காலில் 4 விரல் இருக்குதான். ஒரு விரல் வந்து எங்க போச்சுன்னு தெரியல, அதனால போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறோம். 4 விரல் இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே விரல் தாங்கதா. மீதி 4 விரல் இல்லையா? யார் கடிச்சுப்பாங்க? விரல காணோன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசின்னு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோழிக்கால் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த கவரில் தான் எலும்பு இருக்குது. ஆனால் இதை வந்து இப்போ வைக்கலாம், வெளியே வாசலில் வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நாய். நாங்கள் ஒரு நாய் இல்லை, 2 நாய் இல்லை, 3 நாய் வந்து வளர்க்குறோம். பாருங்க, இப்போ என்னை சுற்றி இப்போ 3 நாய் நிற்கிது. எதுக்கு போடுறது நான் தெரில. பங்கு பிரித்து தான் தனித்தனியாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா வச்சேன் அப்படின்னா 3ம் வந்து சண்டை கோழியாக மாறிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கீழே கூட வைக்க முடியாது, என் கையே கடிச்சிரும் போலக்குது. இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணி தான் போடணும் தனித்தனியாக. நீயா போடு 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 போடு, இதுக்கு போட்டுரு, இதுக்கு போட்டுரு, இதுக்கு போட்டுரு. ஆ ஆ ஆ போடு, ஆ அதுக்கு போட்டுரு. ம் சரி, இந்தா நீ தான் எடுக்குன்னு சொன்ன. ஆ இதில் இருக்கிறது அப்படியே. ஐயோ எப்பா, இவன் ஒருத்தன் ஃப்ரெண்ட்ஸ், இவனே போடணும்னு தொந்தரவு பண்ணுங்கிறான். மேலே ஏறி அதான் இல்லையே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டோம்னா பிரச்சனை இல்லை. மொத்தமாக வச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா 3 பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா
கொட்டி கை.
கோழி கால் சாப்பிட்ட வீடியோ தான். வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு டி பால்ற? சரி பாய் சொல்லிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லிடுறே. நீ வாடி முக்கி. வெளியே வந்து வாசல்ல லைட் போடல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இருட்டு மாதிரி இருக்குது. ஆ வா.